வணக்கம். திருமந்திர தொடரை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதில் முக்கியமான மந்திர பாடல்களை எல்லாம் தந்து கொண்டிருக்கிறேன். அதில் இன்று ஒரு முக்கியமான பாடல் முதலாவது தந்திரத்திலிருந்து எடுக்கப்பட்டு இப்பொழுது அதை பார்த்து அனுபவித்து மகிழப் போகிறோம். சிவயோகம் என்றால் என்ன? சிவயோகத்தில் திளைத்திருந்தார் திருமூலர் என்று சொல்கிறோம். சக்தி யோகத்தில் திளைத்திருந்தார் அபிராமி பட்டர் என்று சொல்கிறோம். சுப்பிரமணியனுடைய யோக நிலையில் இருந்தார் அருணகிரிநாதர் என்று சொல்கிறோம். அப்படி என்றால் சிவ யோகம் என்றால் என்ன? இந்த நம்முடைய சிந்தையை சிவனோடோ, சிந்தையை சக்தியோடோ, சிந்தையை சுப்பிரமணியனோடோ, சிந்தையை கணபதியோடோ, சிந்தையை நாராயணனோடோ சேர்க்கக்கூடிய அந்த வித்தைக்கு பெயர்தான் யோக நிலை என்று பெயர். அந்த யோக நிலை என்றால் என்ன என்று ஒரு பாடலில் திருமூல தெய்வம் குறிப்பிடுகிறார். அந்த பாடலை இப்போ சொல்ல போறேன். அதை சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு அந்த யோக நிலையை பற்றிய ஒரு தெளிவான ஒரு புரிதல் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக சைவ சித்தாந்தத்திற்குள்ளே போய் நுழைந்து அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். பதி பசு பாசம்னா என்னங்கிறத சொல்லியிருக்கிறேன். பதிங்கிறது ஏக இறைவன், பசுங்கிறது ஆன்மாக்கள், பாசங்கிறது அந்த ஆன்மா உடலோடு கட்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடியது தான் அந்த பாச நிலை. பதியினுடைய அருள் பெறும் பொழுது நம்ம ஆணவம், கண்மம், மாயை என்ற மலங்கள் எல்லாம் நீங்க பெற்று ஆசைகள் எல்லாம் விளக்கப்பட்டு அந்த பாசக்கயிர்கள் ஒன்று ஒன்றாக விளக்கப்பட்டு அந்த ஆன்மா துள்ளி குதித்து ஓடுகின்ற கன்றுக்குட்டியை போல இறைவனிடம் சென்று சேர்ந்துவிடும் என்று அந்த அடிப்படை தத்துவத்தை சொல்லிட்டோம். அந்த பாசங்கள்லாம் அறுபடுறதுக்கு நாம் யோக நிலையில் இருக்க வேண்டும். திருமூல தெய்வத்தை போல, அபிராமி பட்டரை போல, அருணகிரிநாதரை போலன்னு சொல்லிக்கிட்டே வந்திருக்கோம். அந்த யோக நிலையில சிவனோட மற்ற கடவுள்களோட இருப்பது எப்படிங்கிறத ஒரு பாடல்ல அவரே சொல்றார். அதை இப்போ சொல்றேன்.
சிவயோகமாவது சித்து அசித்தன்றி, சிவயோகமாவது சித்து அசித்தன்றி தவயோகத்துள் புக்கு தன்னொளி தானாய், தவயோகத்தில் புக்கு தன்னொளி தானாய் அவயோகம் சாராது அவன் பதி போக நவயோக நந்தி நமக்கு அளித்தானே. அந்த நந்தியம்பெருமான் நந்தி அருள் பெற்ற நாதரை நாடினின் நந்திகள் நால்வர் சிவயோக மாமணி மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்றிவர் என்னோடு என்மரு மாமேன்னு சொல்றாங்களே, சிவனிடம் நேரடியாக ஞானம் பெற்றவர்கள்தான் நந்தி. அதுல முதலாவது நம்ம நந்தியம்பெருமான் ஜபேஸ்வரன் என்ற பெயரோட திருவாரூர்ல பிறந்து இறைவனுடைய அருளை பெற்று சிவ தத்துவங்கள் சைவ சித்தாந்தங்கள் எனக்கு தெரிந்த பிறகுதான் மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும், நானே முதற் குருநாதனாக இருக்க வேண்டும், நானே திருக்கைலாயத்துக்கு காவல் தெய்வமாக இருக்க வேண்டும், நானே உனக்கு ரிஷப வாகனமாகி உன்னை உலகோர்க்கு உலக வளம் புரிவதற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற வரத்தை வாங்கிய நந்தியம்பெருமான் தான் முதலாவது நந்தி. அதுக்கு பிறகு ஜனகர், சனந்தர், சனாதரர், சனற்குமாரர், அந்த 4 நந்திகள். அடுத்து சிவயோக மாமுனி, மன்று தொழுத பதஞ்சலி, வியாக்கிரமர், சுந்தரநாதர் என்ற திருமூலர், அதன் பிறகு வந்தவர்கள். அப்போ இந்த நந்தியம்பெருமான் முதற் குருநாதனாகிய நந்தியம்பெருமான் தான் சிவயோகம் என்றால் என்ன என்பதை இவர்களுக்கு அளித்திருக்கிறார், இவர்களுக்கு விளக்கி சொல்லி இருக்கிறார். அதைத்தான் சொல்றாரு, சிவயோகமாவது சித்து அசித்து அன்றி தவயோகத்தில் புக்கு தன்னொளி தானாய் அவயோகம் சாராது அவன்பதி போக நவயோக நந்தி நமக்கு அளித்தானே. நவயோக நந்தி நமக்கு அளித்தானே. அந்த நந்தியம் பெருமான் தான் இதை சொல்லி கொடுத்தாரப்பா. அப்ப சிவயோகம்னா என்ன? சிவயோகம் என்பது சித்து அசித்து அன்றி, சித்து அசித்து அன்று தவயோகத்தில் புக்கு தன்னொளி தானாய். சித்து என்றால் ஞானம், அசித்து என்றால் அஞ்ஞானம். அப்படி என்றால் ஞானம் இல்லாத தன்மை, எதுவுமே தெரியாத ஒரு நிலையில் நின்று கொண்டு தன்னொளி தானாய் அந்த இறைவனுடைய ஒளியை நம் உடம்புக்குள் காண்பதுதான் யோக நிலை. எப்படியப்பா ஞானம் அஞ்ஞானம் இல்லாமல் இருக்க முடியும் என்றால், உங்களுக்கு புரியுமாறு சொல்ல வேண்டும் என்றால், அறிவு எது அறியாமை எது என்று தெரியாமல் இருக்க வேண்டும். எது அறிவு எது அறியாமை என்று தெரியாமல் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்கள் யாரு? இந்த பிறந்த குழந்தை இருக்கிறதே, அதற்கு நாகப்பாம்பு முன்னால் விட்டா கூட அதை எடுத்து விளையாட பார்க்கும்.
பாசிமணி மாலையை போட்டாலும் அதை எடுத்து விளையாட பார்க்கும். ரெண்டும் ஒன்றாகத்தான் தெரியும். அதான் அறிவு அறியாமை இல்லாதிருத்தல். அந்த மனத்திற்கு எதுவும் தெரியாது. அதே போல சிவயோகத்தில் இருக்க விரும்புபவர்களுடைய மனதும் அந்த மாதிரி பக்குவப்பட்டிருக்கும். எது அறிவு எது அறியாமை என்று அவர்களுக்கு தெரியாது. எது இன்பம் எது துன்பம் என்று அவர்களுக்கு தெரியாது. எது சுவை எது சுவை இல்லாதது என்று அவர்களுக்கு தெரியாது. எல்லா சுவையும் ஒன்றாக கலந்து ஒரு சாத உருண்டை போட்டா கூட அதையும் சாப்பிடுவாங்க. ஈட்டியால குத்துனா கூட அவங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பாங்க. நஞ்ச கொடுத்தா கூட அவங்க பாட்டுக்கு சாப்பிடுவாங்க. கன்னத்தில் அரைஞ்சா கூட அவங்களுக்கு உணர்ச்சி இருக்காது. அதான் என்ன இருக்கு, சித்து அசித்தன்று, எது அறிவு எது அறியாமை இல்லாத ஒரு நிலையில் இருந்து கொண்டு, அதான் சிவயோகமாவது சித்து அசித்து அன்று தவயோகத்தில் புக்கு தன்னொழித்தானாய் அவயோகம் சாராது அவன்பதி போக. அவயோகம் சாராது, ஆணவம் கன்மம் மாயை என்ற மும்மலங்கள் சாராமல், மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்ற ஆசைகள் சாராமல், தாய் தந்தை மகன் மகள் தாத்தா பாட்டி நண்பர் உற்றார் உறவினர் என்ற உறவு நிலை தெரியாமல், எந்த உறவு நிலையும் சாராமல், எந்த ஞானமும் இல்லாமல், தன்னுடைய மனம் முழுவதும் சிவத்தால் நிரப்பிக்கொண்டு சிவத்தை தவிர வேறு எதுவும் எண்ணாமல், எது அறிவு எது அறியாமை என்று எண்ணாமல் தன்னுடைய உடம்புக்குள்ளே உத்தமனை காண விளைந்து கொண்டிருப்பதுதான் சிவயோகம். அதை தான் இந்த பாடல்ல சொல்றாரு. சிவயோகம் என்றால் என்ன? சிவயோகமாவது சித்து அசித்து அன்றி தவயோகத்துள் புக்கு தன்னொழித்தானாய் அவயோகம் சாராது அவன்பதி போக நவயோக நந்தி நமக்கு அளித்தானே. இதைத்தான் யார் சொல்றாரு சிவயோகம்னு. இவர் மட்டும் சொல்லல, அருணகிரிநாதரும் இதே மாதிரி சொல்றாரு. குறியை குறியாது குறித்து அறியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்று உலகோடு உரை சிந்தையுமற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. இதான் யோக நிலை. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும். அப்படி உடம்புக்குள்ளே நாம் ஒளி உருவாக இறைவனை காணக்கூடிய நிலை நமக்கு கிட்ட வேண்டுமென்றால் இறைமக்களினுடைய அருளை பெற வேண்டும். அப்படி இறைமக்களினுடைய அருளை பெறும் பொழுது குறியை குறியாது குறித்தறியும் நெறியை நாம் அறிந்து கொள்ளலாம். குறியை குறியாது குறித்தறியும் நெறி என்றால் என்ன? பக்தியின் ஆரம்ப கட்டத்தில் இருப்பவருக்கு கடவுள்னா என்னங்கிறத காமிக்கிறதுக்கு சுப்பிரமணியர் இப்படி இருப்பாரு, கணபதி இப்படி இருப்பாரு, சிவன் இப்படி இருப்பாரு, அம்பாள் எப்படி இருப்பாருன்னு என்று உருவத்தை காட்ட வேண்டியிருக்கிறது. பக்தியில் முத்தி ஞானத்தை உணர்ந்தவர்கள் ஒளி உருவாக அந்த இறைவனை தங்களுடைய உடம்புக்குள்ளே காண்பார்கள். அதுதான் குறியை குறியாது குறித்தறியும் நெறி. அவர்களுக்கு எந்த விதமான உருவமும் தேவையில்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை முருகப்பெருமான் எனக்கு கொடுத்து விட்டான். அதனால் நான் செறிவற்று இந்த உடம்பு என்ன என்பதை உணராமல், இந்த உடம்பு ஒன்றுமில்லாதது, இந்த உடம்பை பற்றி சிந்தனை இல்லாமல், அதான் செறிவற்று, இந்த உடம்பையே மறந்து செறிவற்று உலகோடு உரை சிந்தையும் அற்று, யார்த்தையும் பேசாத ஒரு நிலையை அடைந்தேன், பேச முடியாத நிலையை அடைந்தேன். செறிவற்று உலகோடு உரை சிந்தையும் அற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. அறிவில்லை, அறியாமையும் இல்லை. ஏன்னா மனம் முழுவதுமே இறை இன்பத்தால் நிறையப்பட்டிருக்கும் பொழுது திருமூல தெய்வம் சிவம் நினைவால் நிறையப்பெற்றார். அருணகிரிநாதர் சுப்பிரமணியரால் நிறையப்பெற்றார். அவருடைய மனம் முழுவதும் அவர்களுடைய மனம் அறிவு எது அறியாமையும் எதுவும் இல்லாத ஒரு நிலைக்கு சென்று விட்டது. இன்பம் துன்பமற்ற நிலைமைக்கு சென்று விட்டது. சுவை சுவை இல்லாது என்ற நிலைக்கு சென்று விட்டது. அப்படிப்பட்ட நிலையை நாம் பெற வேண்டும் என்றால் இறைவனுடைய அருளை பெற வேண்டும். இறைவனுடைய அருளை பெற்றுவிட்டால் நாம் உடம்புக்குள்ளே ஒளி உருவாக உள்ள உத்தமனை காணலாம். அதுதான் யோக நிலை. ரெண்டு பெருமக்களும் இதைத்தான் சொல்றாங்க. அப்ப யோக நிலை என்றால் என்ன, சிவயோகம் என்றால் என்ன என்று இன்னைக்கு சொல்லியிருக்கோம். அந்த பாடல்கள்ல இருந்தே எடுத்து சொல்லியிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. சிவயோகமாவது சித்து அசித்து அன்றி தவயோகத்தில் புக்கு தன்னொளி தானாய் அவயோகம் சாராது அவன்பதி போக நவயோக நந்தி நமக்கு அளித்தானே. நவயோக நந்தி நமக்களித்தானே. இதுதான் சிவயோகம் அப்படிங்கிறது. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்று உலகோடு உரை சிந்தையுமற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே என்கிறார் அருணகிரிநாதர். அப்போ உடலையெல்லாம் மறந்து எது ஞானம் எது ஞானம் இல்லாதது என்று பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு மனம் முழுவதும் ஒன்றே ஒன்று சிவமாய் சுப்பிரமணியமாய் சக்திமயமாய் நிறைந்திருத்தலே யோக நிலை. இதுதான் யோக நிலை. யோக நிலை என்றால் என்ன என்பதை இந்த இரண்டு பெருமக்களும் சொல்லிய பாடல்கள் வாயிலாக உங்களுக்கு விளக்கி இருக்கிறேன். இதை அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள் மற்ற சைவ சித்தாந்தத்தை விரும்பக்கூடியவர்களுக்கெல்லாம் பகிருங்கள். அப்படி இருந்தால் தான் மேன்மைகள் சைவ நீதி உலகம் முழுவதும் விளங்க முடியும். மற்றும் ஒரு திருமந்திர பாடலை எடுத்துக்கொண்டு உங்களை சந்திக்கிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிரல் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.